அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கீர்த்திமிகு கீழக்கரையில் அல் பையினா ஸ்கூல் சார்பாக புனிதமான ரமலான் மாதத்தில் ஒரு நாள் ஒன்றுக்கு வேதமறை குர்ஆனிலே இருந்து ஒரு ஜுசுவினுடைய சாராம்சம் குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பு நிறைவு பெற்றதற்கு பின்பாக நேயர்களிடம் கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு சரியான விடையளிக்கக்கூடிய நேயர்களுக்கு தகுந்த சன்மானம் வழங்கப்படும் என்பதை துவக்கத்திலேயே தெளிவுபடுத்திக் கொள்கின்றோம். இன்றைக்கு இருபதாம் நாள், இருபதாம் ஜுசுவிலே இருந்து சில விஷயங்கள். அல்லாஹு தாலா இந்த இருபதாம் ஜுசுவை அம்மன் ஹலக் என்ற வாசகத்தை கொண்டு துவங்குகின்றான். இந்த ஜுசுவிலே அத்தியாயம் நம்லு, சூரத்துன் நம்ல் என்கின்ற அந்த அத்தியாயத்திலே இருந்து அறுபதாவது வசனங்களுக்கு மேலே துவங்கி கடைசி வரைக்கும் இந்த அத்தியாயம் நிறைவேறுகிறது. அடுத்து அல் கசஸ் என்கின்ற ஒரு அத்தியாயம் துவங்கி அந்த அத்தியாயமும் இந்த ஜுசுவிலேயே நிறைவேறுகிறது. அதைத் தொடர்ந்து அன்கபூத், சூரத்துல் அன்கபூத், சிலந்தி சிலந்தி வலை என்று பொருள்படக்கூடிய இந்த அத்தியாயமும் துவங்கி சுமார் நாற்பத்தி நான்கு வசனங்களை உள்ளடக்கிய நிலையிலே இந்த ஜுசு அமைய பெற்றிருக்கிறது. பிரதானமாக அல்லாஹு தாலா இந்த ஜுசுவிலே ஒரு செய்தியை சொல்கிறான். வஜஅல பைனல் பஹரைனி ஹாஜிசா, இரு கடல்களுக்கு இடையே ஒரு தடுப்பை ஏற்படுத்தியவன் தானே சிறந்தவன். அல்லாஹ் அப்படிப்பட்ட தடுப்பை இரு கடல்களுக்கு இடையே ஏற்படுத்தியிருக்கிறான் என்று குறிப்பிட்டு காட்டுகிறான். புனிதமான வேதமறை குர்ஆன் கடல்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எண்ணற்ற ரகசியங்களை வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றன. கடல் நீரின் தன்மை, கடலுடைய கொள்ளளவினுடைய நிறைவான நிலைப்பாடு, உலகத்தில் தண்ணீர் சூழ்ந்துள்ள பகுதிகள் என்று தெளிவான முறையிலே உலகத்தின் இந்த நிலப்பரப்பையும் நீர்ப்பரப்பையும் குறித்து தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறான்.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இரண்டு கடல்களுக்கு இடையிலே ஒரு தடுப்பு இருக்கிறது என்று குறிப்பிடுகிறான். தண்ணீருடைய நிறம் வேறு வண்ணமாக இருக்கும், இன்னொரு கடலுடைய தண்ணீருடைய நிறம் வேறு வண்ணமாக இருக்கும். இப்படி இரண்டு வண்ண நிறங்களை கொண்ட கடல் நீர்கள் தடுப்புச் சுவரே இல்லாமல் தங்களுக்குள்ளே ஒரு தடையை ஏற்படுத்தி கொண்டு உலகையே பிரமிக்க செய்து கொண்டிருக்கிறது. கடல் நீருடைய இந்த தன்மை நிறத்தால் வேறுபட்டிருந்தாலும் ஒரு கடலிலே இருந்து இன்னொரு கடலுக்குள்ளே அந்த நீர் சென்றது என்று சொன்னால் அது துல்லியமாக வேறுபடுத்தி தெளிவுபடுத்தி காட்டுகின்ற வகையிலே தான் இருக்கும். அப்படி போனாலும் போன நீர் உடனே இந்த கடலுக்குள்ளே மீண்டும் தன்னுடைய இருப்பிடத்திற்குடைய எல்லைக்குள்ளே வந்துவிடும். இது அல்லாஹு தாலா அவருடைய ஆளுமைக்கு, அவருடைய அதிகாரத்திற்கு சாட்சியாக சொல்கின்ற விஷயங்களாகத்தான் இவைகளை நாம் பார்க்கிறோம். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வஹுவல்லதி மரஜல் பஹ்ரைனி ஹாதா அதுவும் ஃபுராத்தும் வஹாதா மில்ஹுன் உஜாஜ் வஜஅல பைனஹுமா பர்ஸகௌ வஹிஜ்ரம் மஹஜூரா. அவனே இரு கடல்களை சங்கமிக்க செய்தான். அந்த கடல்களில் இருக்கக்கூடிய நீருடைய தன்மையை அல்லாஹ் சொல்கின்ற போது, இது மதுரமானது, இது இதமானது, இந்த நீர் ஓர்ப்பானது, இந்த நீர் கசப்பானது. அவ்விரண்டுக்கும் இடையே ஒரு தடையையும் வலுவான தடுப்பையும் அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான் என்று இந்த வசனம் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. கடலுக்குள்ளே நல்ல தண்ணீரும் இருக்கிறது என்பதற்கு இந்த வசனம் ஒரு சாட்சியாக இருக்கிறது. கடந்த நூற்றாண்டிலே ஒரு கடல்வாழ் ஆராய்ச்சியாளர் கடல் நீரை ஆய்வு செய்து கொண்டிருக்கின்ற போது ஒரு குறிப்பிட்ட பகுதியிலே அவரையும் அறியாமல் அவர் அணிந்திருந்த அந்த முகக்கவசம் நீக்கி நீங்கி அவருடைய வாயுக்குள்ளே ஒரு சில மிடர்கள் அந்த கடல் பகுதியிலே இருக்கக்கூடிய தண்ணீர் உள்ளே நுழைந்து விடுகிறது.
அந்த தண்ணீரை அவர் சுவைத்து பார்க்கிறார். அது மதுரமான நீராக இருக்கிறது, நல்ல தண்ணீராக இருக்கிறது. கடல் நீர் என்றாலே உப்பு நீர் என்றுதானே அறியப்பட்டிருந்தது. அப்படிப்பட்ட அந்த காலகட்டத்திலே கடலுக்குள்ளே நன்னீர் இருக்கிறது, நல்ல தண்ணீர் இருக்கிறது என்று அந்த கடல்வாழ் ஆராய்ச்சியாளர் வெளியிலே வந்து சொல்லி மிகப்பெரிய ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதற்கு பின்பாக, அந்த ஆய்வுக்கு பின்பாக சொல்கிறார்கள், கடலுக்குள்ளே சில பகுதியிலே நல்ல தண்ணீரும் இருக்கிறது. அதை ஒரு தீவாக பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உப்பு நீருக்கு இடையிலேயே நன்னீரும் இருக்கும். அந்த இரண்டு நீருக்கு இடையிலே தடுப்பும் இருக்கும் என்பதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தெளிவுபடுத்தி காட்டுகின்றான். மதுரமான நீரையும் உவர்ப்பான நீரையும் அல்லாஹ் படைத்துள்ளான் என்பதைத்தான் இந்த வசனங்கள் தெளிவுபடுத்துகின்றன. மதுரமான சுவையான தண்ணீர் என்பது நதிகள், ஊற்றுகள், நல்ல தண்ணீர் கிணறுகள் போன்றவையாகும். உவர்ப்பு நீர் என்பது கடல் நீர் போன்றதாகும் என்று அந்த சுவையான நீருக்கும் உவர்ப்பு நீருக்கும் உண்டான வித்தியாசத்தை விரிவுரையாளர்கள் தெளிவுபடுத்தி காட்டுவார்கள். அல்லாஹு தாலா கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான அறிய முடியாத இரகசியங்கள் இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹு தாலா அறிவித்து காட்டியிருக்கிறான். அவன் இரு கடல்கள் சங்கமிக்குமாறு செய்துள்ளான். அவை இரண்டுக்கும் இடையிலே ஒரு முடியாத, ஒன்றோடு ஒன்று கலக்க முடியாத ஒரு தடையை அல்லாஹ் உண்டு பண்ணியிருக்கிறான் என்று சூரத்து ரஹ்மானிலே அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகிறான். உப்புக்கடல் குறித்து இந்த வசனம் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அதே போன்று நன்னீர் குறித்தும் இந்த வசனம் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டில்தான் விஞ்ஞானிகள் இந்த உண்மையை கண்டறிந்தார்கள். அதற்கு முன்பாக ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு கடலை ஆய்வு செய்வதற்காக வேண்டி சேலஞ்சர் என்னும் செயற்கைக்கோள் அனுப்பப்பட்டது. உப்பு கடலெல்லாம் ஒரே தன்மையில் இல்லை என்று அது கண்டறிந்தது என்பதையும் தெளிவுபடுத்துகின்றார்கள். இப்படி கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அதிசயக்கத்தக்க எண்ணற்ற விஷயங்களை அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறான் என்பதோடு மாத்திரமல்லாமல் இந்த சமுதாயம் அதை உணர வேண்டும் என்கின்ற வகையிலே அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறான். குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வஇதா வகஅல் கவுலு அலைஹிம் அஹ்ரஜ்னா லஹும் தாப்பத்தம் மினல் அர்லி யுகல்லிமுஹும் அன்னன்னாஸ கானூ பி ஆயாத்தினா லா யூகினூன். அவர்களுக்கு எதிராக நமது வாக்கு பலிக்கும் போது அவர்களுக்காக பூமியிலே இருந்து ஒரு விலங்கை நாம் வெளிப்படுத்துவோம். அந்த விலங்கு அவர்களிடம், நிச்சயமாக மனிதர்கள் நம் வசனங்களை உறுதிபட நம்பாதவர்களாகவே இருக்கின்றார்கள் என்று பேசும். மறுமை நாளிலே ஒரு விலங்கு வெளிப்படும் என்பதை இந்த வசனம் சொல்லுகிறது. அந்த விலங்கு பேசுகின்ற தன்மை கொண்டது என்றும் அதற்கு தாபத்துல் அருள் என்றும் பெயர் சொல்லப்படுவதாக குர்ஆனுடைய வசனங்களும் அதனுடைய விரிவுரைகளும் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஒரு முறை நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகாமையிலே பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியிலே வந்து, பத்து பெரிய அடையாளங்களை நீங்கள் காணாத வரை யுகமுடிவு நாள் ஏற்படாது என்று குறிப்பிட்டார்கள். உலகம் அழிவதற்கு முன்பாக பத்து அடையாளங்கள் நடைபெற வேண்டும். ஒன்றாவது, மேற்கிலே இருந்து சூரியன் உதிக்க வேண்டும். இரண்டாவது, ஒரு புகை வெளிப்பட வேண்டும். மூன்றாவது, பேசும் பிராணி தாபத்துல் அருள் என்ற அந்த பிராணி வெளிப்பட வேண்டும். நான்காவது, யஜூஜ் மஜூஜ் கூட்டத்தினர் வெளிப்பட வேண்டும். ஐந்தாவது, மரியமுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானிலே இருந்து இறங்க வேண்டும். ஆறாவது, ஒற்றை கண்ணன் தஜ்ஜால் வெளிப்பட வேண்டும். ஏழாவது, கிழக்கில் ஒரு நிலநடுக்கமும் மேற்கில் ஒரு நிலநடுக்கமும் பூகம்பமும் ஏற்பட வேண்டும். அரபு தீபகற்பகத்தில் ஒரு நிலநடுக்கம் ஆகிய இந்த மூன்று பூகம்பங்கள் ஏற்படாத வரை யுகமுடிவு நாள் வராது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த செய்தியை ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். அருமையான பெருமக்களே, இந்த ஜுசுவின் வாயிலாக அதிசய பிராணி வெளிப்படுகின்ற செய்தியை அல்லாஹு தஆலா சொல்லியிருக்கிறான். மறுமை நாளுடைய அடையாளங்களில் முதலாவதாக வெளிப்படும் அடையாளங்கள் கிழக்கே உதிக்கின்ற சூரியன் மேற்கிலே இருந்து உதிக்கப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு நாளும் சூரியன் மறைந்ததற்கு பின்பாக அல்லாஹுடைய அர்ஷுக்கு சென்று அல்லாஹ்விடத்திலே கிழக்கிலே உதிப்பதற்கு அனுமதி கேட்கும். இது அனுதினமும் நடக்கின்ற ஒன்று. அப்படி அனுமதி கேட்கப்படுகின்ற போது அல்லாஹ் அதற்கு அனுமதி கொடுத்தால் அது கிழக்கிலே இருந்து உதிக்கும். இப்படியே காலமெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஒரு நாள், அந்த யுக முடிவு நாள், அந்த நாளிலே சூரியன் மறைந்து அல்லாஹ்விடத்திலே கிழக்கு பக்கமாக போய் உதிக்கட்டுமா என்று அனுமதியை கேட்கும். அல்லாஹ் நீ வந்த வழியே திரும்பச் செல் என்று சொல்வான். அப்போது கிழக்கே உதிக்கக்கூடிய சூரியன் வழக்கத்திற்கு மாறாக மேற்கே உதிக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். பூமியிலே இருந்து அதிசய பிராணி முற்பகல் நேரத்தில் வெளிப்படுவது. இந்த இரண்டும் எது முதலில் வெளிப்பட்டாலும் மற்றொன்றும் அதை தொடர்ந்து வெளியாகும். இதில் எந்த விதமான தடையும் இருக்காது. ஒன்று சூரியன் மேற்கே இருந்து உதிக்கப்பட வேண்டும், அல்லது தாபத்துல் அருள் என்று சொல்லப்படுகின்ற அந்த விலங்கு வெளிப்பட வேண்டும். இந்த இரண்டில் இதோ அதோ எப்படி நடந்தாலும், ஆக இந்த இரண்டும் நடந்துவிட்டது என்று சொன்னால் யுகமுடிவு நாள் வந்துவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறார்கள். பூமியிலே இருந்து ஒரு விலங்கு வெளிப்படும். அதனுடன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கைத்தடியும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மோதிரமும் இருக்கும். அது இறை மறுப்பாளர்களுடைய மூக்கில் கைத்தடியால் அடிக்கும். இறை நம்பிக்கையாளருடைய முகத்தை மோதிரத்தால் ஒளிமயமாக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். உலக முடிவு நாள் வருகின்ற போது நல்லோர்கள் பொல்லோர்கள், முஃமின்கள் அல்லாஹுடைய மறுப்பாளர்கள் என்கின்ற ரீதியிலே பூமியிலே இருந்து வெளிப்படக்கூடிய அந்த விலங்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கைத்தடியை கொண்டு வரும். அந்த கைத்தடியின் மூலமாக இறை மறுப்பாளர்களுடைய மூக்கிலே வைத்து அவர்களை கைத்தடியால் மூக்கில் அடிக்கும். முஃமின்களை கண்டால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய மோதிரத்தால் முஃமின்களுடைய முகத்திலே அது பிரகாசத்தை, ஒளிமயத்தை, ஒளி வெள்ளத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இத்தகைய ஆற்றலை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த விலங்குக்கு தந்திருக்கிறான் என்கின்ற செய்தியை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக சொல்லப்பட்ட செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு குர்ஆனுடைய விரிவுரைகளிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது.
ஆக அருமையான பெருமக்களே, யுகமுடிவு நாளுக்கு முன்பாக வெளிப்படுகின்ற விலங்கை குறித்து அல்லாஹ் தெளிவான முறையிலே இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறான். இவைகளையெல்லாம் புரிந்து கொண்டு நாம் நம்முடைய மறு உலக வாழ்க்கைக்காக வேண்டி உண்டான சேமிப்பை சேமிப்பதிலே கவனம் செலுத்தி கொண்டு மறு உலகத்திற்காக வேண்டி நம்மை சித்தப்படுத்துகின்ற நல்லோர்களாக நாமும் நம்முடைய பிள்ளைகளும் நம்முடைய உற்றத்தார்களும் நம்முடைய சந்ததிகளும் உருவாக வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா மறுமை நாளுக்குரியவர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி தந்தல் புரிவானாக. வேதமறை குர்ஆனுடைய வசனங்களை ஓதி அதில் இருக்கக்கூடிய யதார்த்தமான விஷயங்களை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை குர்ஆனோடு ஒன்றித்து வாழ்கின்ற வாழ்க்கையாக வாழ்வதற்கு அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.